வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ டோட்டலி வந்துட்டு வேறு லெவலில் century அடித்து மாஸ் காட்டினதுக்கப்புறமா நம்மளுடைய tilak varma player of the match award வாங்கிட்டு என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்பர் 3ல் வந்து tilak varma வருவார் நான் எதிர்பார்க்கல. ஸோ அதை பற்றி தான் வந்து அவர் ஃபஸ்ட் ஸ்டார்ட்டே வந்து பண்ணார். ஒரு டிஃபிகல்ட்டான சான்ஸ் தான் இந்த ஒரு இடத்துல வந்து எனக்கு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கொடுத்தது. ஸோ இதை வந்து நான் என்னோட கேப்டன் கிட்ட கேட்டு தான் வாங்கினேன். ஸோ இது வந்து கேப்டனோட ஸ்பாட்டு, பட் ஆனால் கேப்டன் அதை நீட்டாக வந்து எனக்காக கொடுத்தாரு. ஸோ அது ரொம்பவே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் ஹாப்பியாக இருந்தது. ஸோ அந்த கிரெடிட் மொத்தத்தையும் நான் வந்து என்னோட கேப்டன் சூரியகுமார் யாதவுக்கு தான் நான் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து விரும்புகிறேன். ஸோ ஒரு டிஃபிகல்ட்டான சான்ஸை அந்த இடத்துல வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மேட்சை வின் பண்ணுற லெவலுக்கு நாங்கள் போய் அதில் என்னோட பார்ட்டிசிபேஷன் ஒரு மிகப்பெரிய லெவலில் ஹையில் இருந்தது அப்படிங்கிறப்போ என்னால் இதை சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. ஸோ வந்து ஒரு ட்ரீம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே ஒன்று இருக்கும். நம்மளோட கண்ட்ரிக்காக நம்ம விளாடணும், அங்கே வந்து ரன் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கண்ட்ரிக்காக விளாண்டு நம்ம 100 அப்படிங்கிறது வந்து அடிக்கும்போது, அதுவும் அந்த 100 ரைட் ஆன் டைமில் அடிக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த ஒரு ட்ரீம் அப்படிங்கிறது எந்த லெவலில் இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த ஒரு இடத்துல தான் இப்போ நான் இருக்கேன். ஸோ எனக்கு ஸ்கை தான் வந்து நம்பர் 3ல் வந்து பேட்டிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கொடுத்தாரு. ஏன்னா வந்து முந்தானத்து டின்னரில் வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி வந்து நம்பர் 3ல் இறங்கினா என்னால் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போவே வந்து சரி ஓகே நீ வந்து நெக்ஸ்ட் மேட்ச் நம்பர் 3ல் ஆடு, உன்னுடைய வந்து பொட்டன்ஷியல் எக்ஸ்பிரஸ் பண்ணுன்னு சொன்னார். ஸோ அதே மாதிரி அந்த ஒரு ரோலை வந்து நான் சீரியஸாக எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல வந்துட்டு நான் வந்து ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத வந்து கொடுத்தேன். ஸோ என்னை வந்து என்னோட பேசிக்லேருந்து என்னை பேக் பண்ணுறது அப்படிங்கிறது என்னோட கேப்டன் தான். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நானும் இனிமேல் வந்துட்டு என்னோட கேப்டனை வந்து பேக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு ஸ்மைலோட வந்து அந்த இடத்துல அவர் கலாச்சிட்டு இருந்தார். பிச்சு வந்து ஒரு 2 பேஸ்ட்டு பிச்சாக இருந்தது ஃபஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது. ஸோ அந்த இடத்துல நியூ பேட்டர்ஸ் உள்ளே வர்றவங்க வந்துட்டு ஈஸியாக வந்து செட்டில் ஆக முடியாது. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேக் சர்மா நல்லாவே வந்து அடித்தார். பட் அபிஷேக் சர்மா அவுட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்மளும் பேட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து அப்படி ஒரு கணிச்சிட்டு தான் நான் உள்ளே வந்தேன். ஸோ அந்த மாதிரி என்னுடைய விஷயங்கள் அப்படிங்கிறதும் கரெக்டாகவே நடந்தது. ஸோ நான் வந்து எந்த இடத்துல வந்து வாய்ப்பு கொடுத்து என்னோடய பெஸ்ட்டை கொடுக்கறதுக்கு என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸை இந்த ஒரு இன்னிங்ஸ் எனக்கு கொடுத்துருக்குது. ஸோ நான் யார் விட்டால் வேணாலும் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறத போட்டு என்னோட கண்ட்ரிக்காக நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன் அப்படின்னு ஒரு ஹை நோட்டில் சொல்லி தான் tilak varma வேறு லெவல் கான்ஃபிடன்ஸோடு இருக்கார். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் T20 match. So இதில் வந்து சீரிஸ் ட்ரா ஆகுதா இல்லை வந்துட்டு டீம் இந்தியா அந்த சீரிஸை வின் பண்ணுறாங்களான்னு ஒரு விஷயத்தோடு இருக்குது. ஸோ இன்றைக்கி மேட்ச்சில் வந்து யார் ஹை ஸ்கோர் பண்ணுவா அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.